நம்ம வீட்டில் இருக்க வெண்கல பாத்திரத்தை நல்லா பளபளன்னு விளக்குறதுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஆற்று மணல், ஒரு ஸ்பூன் வீனஸ் பவுடர், அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா இது கூட புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் புளி எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அடுத்ததாக குடத்தை தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை புளியில் தொட்டு இது மாதிரி விளக்குங்க. இந்த இடத்துல நம்ம எந்த ஒரு நாரும் யூஸ் பண்ண போகிறதில்ல, புளியவே யூஸ் பண்ணி தான் விளக்க போகிறோம். அப்படி விளக்கும் போது நமக்கு பாத்திரங்கள் வந்து பளபளன்னு இருக்கும். நல்லா இது மாதிரி அழுத்தி விளக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க வெண்கல பாத்திரங்கள், பூஜை பொருட்கள்லாம் இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். தண்ணியில் கழுவுனதும் உள்ளே இருந்த கரையும் போயிருச்சு, வெளியவும் நல்லா பளபளன்னு ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.